ஒருங்கிணைந்த காளைகள் வளர்ப்பாளர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் வழங்க சொல்லுங்க.
அந்த பிரதேச பரிசு வழங்குவர் வழங்க இருக்கும் திரு காசி விஸ்வநாதன் அவர்கள், ஓட்டப்பிடாரம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் அவர்கள் இப்பொழுது வழங்குவார்கள்.
சங்கர் பெரி அந்த பரிசு
அந்த பரிசை வழங்குவர் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் திரு மகேந்திரன் அவர்கள் இப்பொழுது வழங்குவார்கள்.
தம்பி முருகேசன் சிறந்த சாரதி. அதேபோல் நான்காம் பரிசு தம்பி சட்டை மாடு வெட்டு போட்டுச்சு. அதேபோல் சின்ன மாட்டு வண்டி போட்டி
நாற்பதாயிரத்தை வழங்குவர் திரு ராமலிங்கம் அவர்கள், பி கே செந்தில் அவர்கள்.
தவம் கழிவு ஏய் கடை தவம் கழிவு சந்தை கருப்பசாமி பேரம் முதல். ஆமா, இப்படி வா, அப்ப நான் வாங்கிட்டு போறேன். வாங்கப்பா, உசுர வாங்குறானே. Right, super super. கொடி பரிசு சக்கமானோட செல்வம் கொடி கொடி கொடுத்தது ஐயாயிரம் ஐயாயிரம்.
மாவட்ட இலக்கிய பகுத்தறிவு தலைவர் துணை அமைப்பாளர் அவர்கள் வழங்குவார்கள்.
அந்த பரிசை வழங்குபவர் ஆவணி அவர்கள். கொடி கொடுத்ததுக்கு கொடி கொடுத்தது. Right, super super. சின்ன மாடு முடிஞ்சது. பூஞ்சிட்டு வண்டி போட்டி. பூஞ்சிட்டு வண்டி போட்டியில் முதல் சுற்றில் முதல் பரிசு
அண்ணா
வந்தா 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 ஆ ரெண்டு பேரும் பாதி பாதி கொடுங்க.
ரெண்டு
ரெண்டு பேரும் மஞ்சள் சட்டை கொடுங்க. மஞ்சள் சட்டை ஒண்ணு ஒண்ணு பாதி பாதி, இன்னொன்னு பாதி. படம் நல்லா தெரியணும்.
தெரியும் தெரியும். உன் வாயை நீ மூடு போதும்.
சுற்றில் ஜி வி மார்க்கண்டேயன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம், தர்மலிங்கம் புது சென்னையாபுரம். இரண்டாம் சுற்றில் சம்பூர்ண ஜி வி மார்க்கண்டேயன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம், சம்பூர்ண நாயக்கர் நிர்வாக பிரித்திசா பூசலூர், சுமதி இமானுவேல் ஒன்றிய கவுன்சிலர். வாங்க தர்மலிங்கம் மாப்பிள்ளைங்க. போட்டா பார்த்து சரி இன்னைக்காவது
செல்வகுமார் அவர்கள் இப்பொழுது வழங்குகிறார்கள்.
இது ஆட்சியாரு, இது வட செல்லும். பாதி பாதி மூணாம் பரிசு பாதி பாதி.
அண்ணா இங்கே பாருங்க.
நாலா பரிசா பூஞ்சிட்டு வண்டி கொடி பரிசு செல்லச்சாமிங்க. கொடி பரிசு சிரிக்க முடியாப்பா. ஏ முதல் சுற்று கொடி வாங்கின யாருப்பா?
அப்படியே அப்படியே இங்கே பாருங்க.
முதல் சுற்றில் கொடி வாங்கின யாரு? வீடியோ பார்க்கணுமா? கொடி பரிசு வழங்கப்படுது ரெண்டு ஐநூறு. நாலு செட்டா பிரிச்சிருக்கு. ரெண்டு ஐநூறு ரெண்டு ஐநூறு ரெண்டு ஐநூறு கொடுங்க.
ஹலோ. ஆ, அவர் ஓகே பண்ணலை.
இரு ரெண்டு ஐநூறு இருப்பா, அவசரப்படாத. கொடி கொடுத்தது சக்கமாக செல்லச்சாமி,
அவர் ரெண்டு ஒன்றே அது புரிஞ்சுது, அது நாலு மொத்தம் அடிக்க வேண்டியது.
கொடுத்தது செல்லச்சாமி.
கால் பண்ணு.
ஆனந்த் தேவர் சாரதி, சாரதி செல்லச்சாமி, ஆனந்த் தேவர் வண்டியூர் சாரதி செல்லச்சாமி.
இல்லை, என்கிட்ட ரெண்டு தான் ஓகே சொன்னாருக்கா. அது அந்த இங்கே இருக்கிற சிஸ்டமில் இருக்குது.
கொடி கொடுத்தது வானமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார்.
ஏதாவது சிஸ்டம் நியூஸ் இருக்கா? இல்லை, இல்லை, அது என்ன அவர் கேளு. ஏன்னா ரெண்டு இது ஓகே சொல்லலையாமே அப்படின்னு சொல்லி அவன் காலேஜ் போயிட்டான்னு சொல்லிடு. என்கிட்ட கேட்டாருன்னா நீ அவர்கிட்ட எனக்கு உனக்கு எனக்கு கால் பண்ணு, இல்லை அவருக்கு கால் பண்ணிடுப்ப.
கொடி வாங்கினது
சரி, நான் வேலையாக இருக்கேன்ல, அவருக்கு கால் பண்ணிடு.
அவ்வளவுதான்.
அவ்வளோ. லீடர் ஆஃப் the gang அவர் தான் டைரக்ஷன் பண்ணது. தம்பி ஸ்ரீதர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்நிகழ்வை தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற சிறப்பாக நடத்துவதற்கு செயல்பட்ட திரு ஸ்ரீதர் அவர்களை மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
யாருக்கு? ஆ சுமதி இமானுவேல் அவர்களுக்கு ஒன்றிய கவுன்சிலர் ஒன்றிய கவுன்சிலர் சுமதி அம்மா இமானுவேல் அவர்களுக்கு போட்டு போட்டு
ஸ்ரீதர் வாடா, வா கிளம்பு வாங்க.
தம்பி குறுக்கு சாலை என்னது வீடியோ இதை
திரு வேலு வைக்கப்படுகிறது.
வீடியோ வீடியோ வண்டி பூரா வாங்கப்பா. வீடியோ எடுத்தவங்க
கம்பத்திப்பட்டி நாகரத்னம் அவர்கள் மேடைக்கு வாங்க.
தம்பி போடுப்பா. குறுக்கு சாலை கணேசன் அவர்களுக்கு போடுங்க.
பாண்டியா வாங்க.
தம்பி ஸ்ரீதருக்கு போடுங்க. போட்டு போட்டு அவங்க போட்டு
செல்வின் அவர்களுக்கு சாலை அளிக்கப்படுகிறது. காவல்துறை சார்ந்த திரு சிங்கராஜ் அவர்கள் இங்கு மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
அண்ணா இங்கே பாருங்கண்ணே.
பிரஸ் எல்லாம் வாங்கப்பா. பேர் எனக்கு சொல்ல தெரியாது.
போட்டோ சிறப்பாக வீடியோ போட்டோ எடுத்துக் கொண்டிருக்கின்ற தம்பி அவர்கள்
ரேக்லா ரசிகன் எங்க இருக்கு? ரேக்லா ரசிகன் வந்துருப்பா. ரேக்லா ரசிகன் முத்துக்குமார் எம்பி சோழையப்பன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. இப்ப வீடியோ வண்டி பூரா வாங்கப்பா. வீடியோ எடுத்தாங்க. ரேக்லா ரசிகர் மஞ்சாராஜப்பட்டி இத்தனை சொல்றதுப்பா.
வருவேன் வருவேன் போய்.
முத்துக்குமார் சோழையப்பன் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் மூணு சால்வை போடுறேன். போதும்.
இந்த நிகழ்வு மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தை சிறப்பாக நடத்தி கொடுத்த தூத்துக்குடி மாட்டு வண்டி எல்லை சங்கத்தினுடைய நிர்வாகிகளுக்கும், விளாத்திகுளம் பகுதியில் இருக்கின்ற மாட்டு வண்டி சங்கத்தினுடைய நிர்வாகிகளுக்கும், தூத்துக்குடி வடக்கு வடக்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜி வி மார்க்கண்டியன் அவர்களோடு அவர்களின் சார்பாகவும் மற்றும் ஒன்றிய கழகத்தின் மற்றும் கழகத்தினுடைய நிர்வாகத்தின் சார்பாகவும் உங்களுக்கு நன்றியை தெரிவித்து சிறப்பாக நடத்தி கொடுத்தவர்களுக்கு உங்களுக்கு நன்றி தெரிவித்து பாராட்டி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.